அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா ஈரோடு பக்கத்துல இருக்கிற அந்தியூர் அப்படின்ற ஒரு இடத்துல வருஷம் வருஷம் ஆடி மாசம் நடக்கிற குருநாத சாமி தேர் திருவிழா தான். இந்த திருவிழால ந- நிறைய பொருட்களை சந்தைப்படுத்தி வச்சிருப்பாங்க. குறிப்பா குதிரைகளையும் மாடுகளையும் சந்தைப்படுத்தி வச்சிருப்பாங்க. இந்த வீடியோல பார்க்க போறது மாடுகளையும் குறிப்பா குட்டை ரக மாடுகளையும் குதிரைகளையும் என்னென்ன இந்த வருஷம் வந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
ஆ, உங்க பேர் என்ன?
அண்ணா என் பேர் மணிங்க. எஸ்கேஎஸ்டி ஃபார்ம்லேருந்து வந்திருக்கோம். குதிரை, காங்கை குட்டை, போனி, அப்புறம் ஆடு எல்லாம் கொண்டு வந்திருக்கோங்க.
என்னண்ணா இது? இதுவா காளைங்களா?
ஆமாம், ரெண்டுமே காளைங்க.
ரெண்டுமே காளைங்க. என்ன வயசு என்ன இருக்கும்?
ஆமாம் ஆமாங்க. ஆனால் இதுக்கு ரெண்டு பல்லு பல்லு போடுற ஸ்டேஜுங்க. இன்னும் பல்லு போடலை.
இது ரகமே எப்படி தானுங்களா?
ஆ அவ்வளோ ஹைட்டாக வராதுங்க, இதுக்கு மேலே வளராதுங்க.
குட்டை தானா? வேற என்ன கொண்டு வந்தீங்க? ஆடுங்க.
வேறு ஆடு கொண்டு வந்திருக்கோங்க.
ஆ, குட்டியா இருக்கு ஆடுங்க.
அப்புறம் கோழி. ஆனால் அது அசாம் ஆடுங்க, அது அவ்வளோதான் வளருங்க. காணி இல்லை இல்லைங்க, சும்மா அழகுக்காக வச்சுருக்கோங்க.
இது வந்து வியா- வியாபாரத்துக்கு வச்சிருக்கீங்க? கண் கண்காட்சிக்கு.
ஆமாம் ஆமாங்க.
நான் இந்த குதிரை, நான் குதிரை பத்தி சொல்றேன்.
இது போனிங்கண்ணா, பொட்டை குதிரைங்க. இதோட சைஸ் இவ்வளோதாங்க. எல்லாம் ஃபேன்சி ப்ரீடு.
இதோட சைஸ் காஞ்சி கண்காட்சிக்கு கொண்டு வந்தீங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம். சோக்கு ஃபஸ்ட்டுங்க இது.
அந்த மாடுங்கன்னா அதுக்காங்கங்களா?
ஆனால் அது காங்கேயம் மாடுங்க.
எப்படின்னா நீங்க ஒவ்வொரு வருஷம் வந்துடுறீங்களா?
ஆனால் எல்லா வருஷமும் வந்துடுவாங்கண்ணா.
எந்த ஊர்ண்ணா நீங்க?
ஆனால் மேட்டுப்பாளையங்கண்ணா.
வேற ஏதாவது வீட்டுல மாடுங்க அந்த மாதிரி ஏதாவது?
எல்லா எல்லாமே இருக்குது. பொட்டையில் அங்கே இருக்குதுங்கண்ணா.
ஓகே. அவங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்க.
அண்ணா mobile number nine double zero three nine double eight one double nine.
மாடு இது விற்பனை பண்ணுவீங்க?
ஆ விற்பனை கண்ணு போட்டு தான் பண்ணுவாங்க.
ஆ, ஓகே, நன்றி, thanks.
ஆ தேங்க்ஸுங்க.
நாங்கள் சேலம் மாவட்டம் சந்தாரப்புலேருந்து வரோங்க.
என்ன மாடுங்க இதெல்லாம்? குட்டைங்களா இருக்கு
இது தஞ்சாவூர் மாடுங்கண்ணா. தஞ்சாவூர் குட்டங்கிறது.
எல்லாமே வாங்கலாம்.
ஆமாண்ணா, தஞ்சாவூர் பூர்வீகம் பூரா தஞ்சாவூர் குட்டம் பாங்கண்ணா. அது
என்ன கிடாரிங்களா இல்ல காலை?
இது காளைங்கண்ணா, அது கிடையாதுங்கண்ணா, அது காளை.
ஆ, ரேட்ல விலைலாம் எவ்வளோ?
ஜோடி ஒரு லட்சம் வரும்ண்ணே.
இது தஞ்சாவூர் இருக்கு.
ஆமாம், நாலு பையன் நாலு வயசு, அது ஒரு ஆறு வயசு தானே, அது ஒரு ஏழு வயசு இருக்கும்ண்ணே.
இது இது வளருங்களா இல்ல எப்படி இது?
இல்லைண்ணா, ஹைட்டே இவ்வளோதான். ஒரு செல்ல பிராணி மாதிரி வீட்டில் வச்சுக்கிறது. வீட்டில்
ஓகே. விலை எப்படிண்ணா, விலை எப்படி நிர்ணயிக்கிறீங்க? அதோட ப்ரீடை வச்சா இல்ல?
இது எப்படின்னானே ஒரு பொக்கிஷம் மாதிரி கிடைக்காது அதிகமாக, வேற இது கிடைக்கிறது.
ஆ, இப்போ இது ப்ரீடிங்க்கு இனப்பெருக்கத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே,
இப்போ கண்காட்சிக்கும் விற்பனை கொண்டு வந்தீங்க.
விற்பனை தான். கண்காட்சிக்கு வந்து வந்து நிறைய பேர் நின்று வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க, யாரும் பார்க்க இது ரேர் கிடைக்கிறது
ஆ, வீட்டில் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா? இவ்வளோதான்
இல்லைண்ணா. இதை கொண்டு வந்திருக்கோம், வீட்டில் இருக்க கண்ணுட்டிங்களா இருக்கு.
வியாபாரம் பண்றீங்க.
ஆ,
ஆ, உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது
தொண்ணூத்தி நாலு எண்பத்தாறு அறுபத்தாறு இருபத்தாறு எண்பத்தாறு.
எண்பத்தாறு அறுபத்தாறு இருபத்தாறு எண்பத்தாறு.
ஆ, உங்க பேர் என்ன, எந்த ஊர்ல?
என் பேர் சக்திவேல் சந்தாரப்பட்டி. அண்ணா வந்து ஃப்ரெண்டு அண்ணன் மாதிரி தான். இது வந்து மணி, துவாக்குடி மணிம்பாங்க.
ஓகேண்ணா,
துவாக்குடி மணி, திருச்சி மாவட்டம் துவாக்குடி மணி.
ஓகே, நன்றி.
அண்ணா உங்க பேருங்க?
என் பேர் பாலுங்க.
எந்த ஊருண்ணா?
நான் அவினாசி சேவூருங்க.
இப்போ குதிரை வாங்கிருக்கீங்களா?
ஆமா, குதிரை வாங்கிருக்குங்க.
என்ன ஆண் குதிரைங்களா?
ஆண் குதிரைங்க, நொக்கரா ஆண் குதிரை.
என்ன வயசுண்ணா இருக்கும் அது?
வயசு ஒரு நாலு வயசு இருக்குங்க.
என்ன என்ன பர்பஸ்?
நாலு பல்லு.
நாலு பல்லு ஆண் குதிரை.
ஆ, ஆண் குதிரை.
அண்ணா என்ன பர்பஸ்ண்ணா இது? என்ன
இது வந்து சோக்காக வாங்கியிருக்கு.
ஷோக்காக வாங்கி வீட்டில் வச்சிருக்கீங்களா?
சோக்காக வாங்கியிருக்கு. வீட்டில் இருக்குங்க, ஒரு நாலு நாலு இருக்கு, நாலு இருக்கு.
குதிரைங்க நாலு இருக்கு.
ஆமாங்க.
அண்ணா எவ்வளோ ரேட் எவ்வளோ?
இது நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கணுங்க.
நாற்பத்தி ரெண்டுங்களா?
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகே, நன்றி.
நன்றிங்க, நன்றி.
அண்ணா உங்க பேர்னா எந்த ஊருண்ணா?
நான் கோபிலேருந்து வரேங்க. என் பேர் நூர்தீன்.
இப்போ தேர் திருவிழாக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம், தேர்த்துட்டு வந்துருக்குங்க.
வருஷம் வருஷம் வருவீங்க.
நான் வருஷம் வருஷம் வந்துருங்க.
இப்போ என்ன பிரீட்னா என்ன குதிரை பிரீடு இதுங்களா?
இது நொக்கரா கொண்டு வந்துருக்குங்க.
இது என்ன மேலா இது ஆண் குதிரைங்களா?
இது ஆண் ஆண் குதிரைங்க.
வயசு என்ன இருக்கும் அதுக்கு?
வயசு அஞ்சு வயசு ஆகுதுங்க.
ஆ இது என்ன
இது குட்டி தாங்க, இன்னும் பல்லு போடாத குட்டி.
அந்த பிரீடுன்னு
அது வந்து ஃபீமேலுங்க.
எல்லாம் ஒரே பிரீடுங்களா இல்லை வேற?
இல்லை வேற வேற. அது வந்து காத்தியார் பீடு, நொக்கரா பீடில் வருங்க.
என்னென்ன பயன்பாடுகள் என்ன யூஸ் பர்பஸ் என்ன இருக்கு?
இது வந்து ஷோ பர்பஸ்க்காக வச்சு ஆ கண்காட்சிக்காக வச்சுருக்குங்க.
கண்காட்சி வச்சிருக்கு,
ரைடிங் பண்ணுவோம், ரைட் பண்ணுவோம் ரைட் பண்ணுவோம்.
ரைட் பண்ணுவீங்க. இங்கே ஒவ்வொரு வருஷம் வந்துருங்க.
ஆ வந்துடுவோம் வருஷம் வருஷம்.
வீட்டில் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆ வீட்டில் இருக்குங்க, குட்டியெல்லாம் இருக்குங்க.
வேற குதிரை இல்லாம ஆடு மாடு அந்த மாதிரி ஏதாவது?
ஆ ஆடு மாடு அதெல்லாம் இருக்குங்க, வீட்டில் இருக்குங்க.
ஆனா ரேட் விலையெல்லாம் எவ்வளோ?
விலைலாம் ஒரு அவங்க அதுக்கு என்ன பட்ஜெட்டில் தேவைப்படுதோ அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து தருவாங்க.
இப்போ இந்த மாதிரி குதிரைங்க ரேட்லாம் எவ்வளோ சொல்லுங்க?
இதெல்லாம் எடுத்தால் ஒரு ஏழு ரூபா அந்த ரேட்டில் எடுக்கலாங்க. ஆமாம், ஏழு ஏழு லட்ச ரூபாய்க்கு எடுக்கலாங்க.
ஏழு லட்சமா? ஓ, ஏழு லட்சம்.
ஷோ அடிச்சிருக்கு.
ப்ரைஸ் அடிச்சு கண்காட்சியில் ப்ரைஸ்.
ஆ ரெண்டாயிரத்தி போன வருஷம் அடிச்சதுங்க.
ஆ ஓகே.
அப்புறம் வந்து ஜோத்பூர் வச்சுருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜோத்பூர்ல வச்சிருக்குங்க.
ம் இப்போ கண்காட்சியில் எல்லாமே.
ஆமாம் ஆமாம், கண்காட்சிக்கெல்லாம் கொண்டு வாங்க.
ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
Eight four three eight two nine three zero one three.
ah நீங்கள் வருஷம் வருஷம் வந்து
வருஷம் வருஷம் வர கூரை கடை எடுத்து தருவோங்க. நாளத்துலேருந்து எடுத்து தருவோம்.
நான் கோயம்புத்தூர், பேர் பாமா கண்ணு.
ஆ என்ன என்ன பிரீடு என்ன இது குதிரையில?
இது காட்டியாபாரி.
என்ன ஆண் மேல் மேலுங்களா பெண் குதிரைங்களா?
ஆ, பெண்ணு. ஆமாம், பெண் குதிரை.
என்ன வயசுனா இருக்கும் அதுக்கு?
வயசு அஞ்சாச்சு.
இப்போ தேர் திருவிழா கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாங்க.
வேற ஏதாவது கொண்டு வந்துருக்கீங்களாண்ணா?
பத்து நம்மளை தான் போகிறான்.
பூரா உங்களுதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே எப்படின்னா ஆண் குதிரை மேலுங்களா இல்லை பெண்ணுங்க இருக்கா?
பெண்ணும் இருக்கு, ஆணும் இருக்கும்.
ஆ ஆனா விலையெல்லாம் எவ்வளோ ரேட்லாம் எவ்வளோ?
இது வேலை மூணு லட்ச ரூபா வருங்க. எப்படி?
எதுக்கு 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 வாங்கி போகலாம் இதை?
இது ஃபங்க்ஷனுக்கு தான். ஃபங்க்ஷனுக்கு போனால் குட்டி எடுக்கும்.
ஃபங்க்ஷனு? ம் ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு எண்பத்தி மூணு எழுபத்தி மூணு.
ஆ ஆனால் மற்ற குதிரைங்களா எவ்வளோ ரேட்டு விலையெல்லாம்?
எதுங்க? அதெல்லாம் ரெண்டு ரெண்டு ரூபா வருங்க.
இதெல்லாம் நம்ம ஊர் தானுங்க. வாங்க.
ஆ உங்கள் பேருங்க?
பேர் ராஜுங்க.
எந்த ஊருண்ணா?
வசந்தா மில்லுங்க, சிங்கநல்லூர்.
இப்போ தேர் திருவிழா குதிரையும் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், தேர் விளக்கம் விற்கிறதுக்கு.
என்ன ஆண் குதிரைங்களா மேலா எப்படின்னா?
ஆண் குதிரை தானுங்க.
ஏன்னா வயசு எவ்வளோ இருக்கும்?
வயசு கம்மி தானுங்க, எட்டு வயசு இருக்குங்க.
வேற ஏதாவது கொண்டு வந்துருக்கீங்களா?
இல்லை, வேற எதுவும் இல்லை. இந்த ரெண்டு மூணு எண்ணம் கொண்டு வந்திருக்கு.
வீட்டில் வேற ஏதாவது இருக்குங்களா?
வீட்டில் ஒன்று இன்னொன்று இருக்கு.
ஓகே, நாங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்க.
ஆ, தொண்ணூத்தேழு எண்பத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு எழுபத்தேழு.
ஆ ம் ம் உங்கள் பேர் என்ன?
பேர் ராஜு.
ஆனால் ரேட்லாம் விலைலாம் எவ்வளோண்ணா இதெல்லாம்?
விலையெல்லாம் ரெ- ரெண்டு லட்ச ரூபாய் ஆகுது. ஒன்று ரெண்டு லட்ச ரூபாய் ஆகுது.
அப்படிங்களா? ஆண் குதிரைனால விலைங்களா
ஆமாம், ஆண் ஆண் குதிரைனால விலை.
பெண் குதிரை எது விலை அதிகம், ஆணா பெண்ணா?
பெண் அதிகம், ஆண் குதிரை கொஞ்சம் கம்மி விலை.
ஏன்னா விலை எப்படி அனுசரிச்சு கொடுப்பீங்களா ஒரே விலைங்களா?
ஆ, எல்லாம் அனுசரித்து கொடுப்பாங்க.
இந்த வருஷம் வருஷம் வரீங்க.
ஆ, வருஷம் வருஷம் வர்றேங்க.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.